பெண்கள், அதுவும் குறிப்பா டெலிவரிக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள்ல முக்கியமான ஒண்ணுதான் இந்த ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ். இதுல இருமும் போதோ, தும்பும் போதோ, இல்ல சிரிக்கும் போதோ, இல்லைன்னா அதிகப்படியான எடையை தூக்கும் போதோ டிராப் டிராப்பா யூரின் லீக் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு சிறுநீர் பை இல்லைன்னா அதை தாங்கி இருக்கிற தசைகள் பலவீனம் ஆகுறதா ஒரு காரணமா இருக்கு. இது உடல் எடை அதிகமாகிறதுனாலயோ, டெலிவரிக்கு அப்புறமோ, இல்ல வயசான காலத்திலேயே அதிகப்படியா வரும். இதனால சமூகத்துல நிறைய அசௌகரியங்கள் மற்றும் மன அழுத்தம் சந்திக்கிறீங்கன்னா இதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் நான் சொல்றேன். உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லைன்னா அதிக உடல் பருமன் இருந்துச்சுன்னா முதல்ல அதை சரி செய்யணும். இதுக்கு எஃபெக்டிவான ஒரு யோகா தான் அஸ்வினி முத்ரா. இதுக்கு கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க. உங்க சிறுநீர் பையில எந்த சிறுநீரும் இருக்கக்கூடாது. எம்டி பிளாடர்ல தான் நீங்க இதை பிராக்டிஸ் பண்ணணும். இப்போ உங்க ஆசன வாயை இறுக்கமா சுருக்கிக்கோங்க. பத்து என்ற வரைக்கும் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இருபது முறை பண்ணுங்க. இதை டெய்லி பண்றது மூலியமா உங்க பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் ஸ்ட்ரென்த் ஆகுறது மூலியமா உங்களோட யூரின் லீக்கேஜ் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வரும். அஸ்வினி முத்ரா பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்சிடென்ஸ் கம்மி ஆயிடுச்சுன்றதுனால அதை அப்படியே விடக்கூடாது. இதை எவ்வளவு ரெகுலரா பிராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளவு அவ்வளவு எஃபெக்டிவா உங்களுக்கு இருக்கும். நீங்களும் ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ்னால அவதிப்படுறீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்க கன்சல்டேஷனை எடுத்துக்கோங்க.